Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் பன்னெண்டாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கே தங்கம் ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ப ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிராம் வெள்ளி ரெண்டு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து தொண்ணூறு புள்ளி நாற்பத்தி ஏழு பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. தொடர்ந்து நமக்கு வீக் ஆகிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட நாற்பது பைசா கிட்ட நமக்கு வந்து வீக் ஆகிருக்கு. சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை அதிகரித்து காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மீண்டும் தங்க விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருதுல, இதுல இருந்து ஒரு நூறு ரூபாயிலிருந்து இரநூறு ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இன்னும் டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே நமக்கு சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. நேற்றுக்கே நமக்கு இரநூற்றி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு இருக்க நிலையில் இன்னைக்கு மீண்டும் புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பும் நமக்கு நாற்பது பைசா கிட்ட வீக் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மீண்டும் வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு மூன்று ரூபாயிலிருந்து ஒரு ஏழு ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்னைக்கு இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லாமல் நாற்பது பைசா கிட்ட வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே இன்னைக்கு மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளி மீண்டும் புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.